thirtieth anniversary-க்கு மெட்ராஸ் டு பெங்களூர் போகிறதுக்கு சர்ப்ரைஸாக எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கிடச்சிது. அது என்னன்னாக்க, ஏ ஏரோப்ளேனில் பறக்கிற மாதிரி. அது அப்படியே மனசு சொன்னோடனேயே அப்படியே சந்தோஷம் தாங்கலை. நம்ம எவ்வளோ நாளாக மா மொட்டை மாடியில் நின்று ஃப்ளைட்டை தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அதிலே பறக்க போகிறோன்னே ம கையும் ஓடல காலும் ஓடல, அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் ஃப்ளைட்டில் உட்காந்தோடனே நாங்களே எங்களை கிள்ளி பார்த்துக்கிட்டோம். மனம் வந்து திகில், அதாவது மனம் வந்து சந்தோஷம் கலந்த திகில் இருக்கும்ல, அது மாதிரி இருந்தது. அது மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா வானத்துக்கும் மேகத்துக்கும் நடுவில் போகுது, மேகம் கீழே இருக்குங்க. அப்படியே பஞ்சு பஞ்சு பஞ்சாக இன்னும் பஞ்சை இறைச்ச மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ சந்தோஷம். அது மாதிரி ஸ்பீடு ஏற்றவும் ஸ்பீடு இறக்கவும் ரெக்கையை வந்து விரித்து மடக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கீழே பார்த்துருக்க மாட்டோம், வெறும் ஃப்ளைட்டோட ரெக்கையை மட்டும் தான் பார்த்துருப்போம். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க. இது வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கிலோமீட்டர் மேலே ஏறுது, ஏறி இறங்கி இறங்கிடுது உடனே. அது அவ்வளோ. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்த்தா ஆஃப் அன் ஹவரில் வந்து இறங்கிடுது, லேண்ட் ஆகிடுது பெங்களூரில். அதுக்கப்புறம் அந்த பெங்களூரில் லேண்ட் ஆனோடனே எல்லோரும் ஒவ்வொருத்தராக வந்து அவங்கவுங்க லக்கேஜ் எடுத்துக்கிட்டு இறங்கலான்னு சொல்லிட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் கொடுத்து வைக்குமான்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது இது வந்து கிடச்ச கிஃப்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா சொல்லுங்கள். அப்புறம் பெங்களூர் ஏர்போர்ட் வந்தோடனே எல்லா இடத்தையும் பெங்களூர் ஏர்போர்ட்டில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் சுற்றி பார்த்தோங்க. அப்புறம் எக்ஸலேட்டர் மாதிரி வந்து ஸ்லோப்புலேயே வந்து வச்சுருந்தாங்க. அதில் நான் நடந்து போனேன். எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்தது. இந்த சந்தோஷம் வந்து எப்படி சொல்கிறதுனே வார்த்தையால் தெரியல. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக போய் ரூம் த போட்டு தங்கிட்டு மறுநாளைக்கு நான் எங்கே போனோங்கிறத உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்க்கவே அழகாக.